Eye Tamil செய்திகள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஐ தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளுடன். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் பாலகுமார் ரஜீவன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கியூபெக்கின் அர்த்தபாஸ்காவில் திங்கட்கிழமை நடைபெறுகிறது மாகாண இடைத்தேர்தல். தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி தமிழர் தாயகமெங்கும் நீதியின் ஓலம் போராட்டம். முத்து ஐயன்கட்டு இளைஞர்கள் மீது இராணுவத்தினர் தாக்குதல், ஒருவர் மரணம், மூன்று இராணுவ வீரர்கள் கைது. மன்னார் சிந்துஜா மரணம் தொடர்பில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவர்களில் வைத்தியர் உட்பட மூவர் கைது. கடந்த நிதியாண்டில் வரலாற்றில் மைல்கல்லாக பதிவாகிய தமிழ்நாட்டின் ஏற்றுமதி. காசா மீதான இஸ்ரேல் படைகளின் தாக்குதலில் சிக்கி உயிரிழந்தவர்களில் பதினெட்டாயிரத்து ஐநூறு பேர் குழந்தைகள் என காசா சுகாதார மையம் தெரிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். கனடாவில் இரண்டு குழுக்களுக்கு இடையிலான மோதலின் போது தவறுதலாக குண்டு பாய்ந்து உயிரிழந்த இளம்பெண் விவகாரத்தில் இரண்டாவது குற்றவாளியும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்தியாவின் பஞ்சாபை சேர்ந்தவரான ஹர்ஷிம்ரத் எனும் இருபத்தி ஓரு வயதுடைய இளம்பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் கனடாவில் கல்வி நடவடிக்கைகளுக்காக வருகை தந்திருந்தார். மேலும் பகுதி நேர பணி செய்து வந்த குறித்த பெண் ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி இரவு ஏழு முப்பது மணியளவில் ஹாமில்டன் பகுதியில் பேருந்திற்காக காத்திருந்த வேளை இரு குழுக்களுக்கு இடையிலான மோதல் இடம்பெற்ற நிலையில் இவர் மீது குண்டு பாய்ந்தது. துப்பாக்கியால் சுட்டவர்கள் தப்பியோடிய நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட ஹர்ஷிம்ரத் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஹர்ஷிம்ரத் உயிரிழக்க காரணமாக இருந்த நபர்களில் ஒருவர் செவ்வாய்க்கிழமையன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். ஒன்டாரியோவில் உள்ள நயாகரா ஃபால்ஸ் எனும் இடத்தில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அவர் மீது ஒரு கொலை குற்றச்சாட்டும் மூன்று கொலை முயற்சி குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து நார்த் யோர்க்கில் மற்றொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது மூன்று கொலை முயற்சி குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் குறைந்தது ஏழு பேர் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் கருதும் நிலையில் மற்றவர்களையும் பிடிக்க போலீசார் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கனடாவில் நபர் ஒருவருக்கு நாடு தழுவிய அடிப்படையிலான பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
மார்க்கம் பகுதியில் இந்த ஆண்டு ஆரம்பத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் குறித்த நபர் தேடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி மாலை ஐந்து முப்பது மணியளவில் லீ அவென்யூ மற்றும் நோபல் ஸ்ட்ரீட் பகுதியில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் பெண்ணொருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவரது நிலை குறித்து மேலதிக தகவல்கள் வழங்கப்படவில்லை. மார்க்கம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதான சாவுச்சன் என்ற நபரை இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வருகின்றார். கொலை முயற்சி உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் குறித்த நபருக்கு எதிராக பிடிவிராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
குறித்த நபர் தொடர்பில் தகவல்கள் தெரிந்தவர்கள் காவல்துறைக்கு தகவல் வழங்குமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
கியூபெக்கில் அத்தபாஸ்காவில் திங்கட்கிழமை நடைபெறும் மாகாண இடைத்தேர்தலில் யார் வெற்றி பெறுவார் என்று நிபுணர்கள் யூகிக்க தயங்குவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
லெகால்ட் நிர்வாகத்தின் புகழ் வாக்கெடுப்புகளில் குறைந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சில குடியிருப்பாளர்கள் வாக்களிக்க தயாராக உள்ளனர் எனவும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். எங்கள் பணத்தை என்ன செய்வது என்று அவருக்கு தெரியும் என நான் நினைக்கின்றேன் என கியூபெக் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் எரிக் டுஹைமைச் சேர்ந்த பதினெட்டு வயது மெலோடி டர்ஜன் தெரிவித்தார். அவர் வரிகளை குறைக்க விரும்புகின்றார் எனவும் தெரிவித்துள்ளார். ஆனால் டுஹைம் தேசிய சட்டமன்றத்தில் ஒரு இடத்தை விரும்பும் அளவிற்கு சமீபத்திய கருத்து கணிப்புகள் அவர் கியூபெக் வேட்பாளர் அலெக்ஸ் பொய்சோனால்டுடன் நேருக்கு நேர் போட்டியிடுவதை காட்டுகின்றன. McGill Institute for the Study of கனடாவின் இயக்குநர் டேனியல் பெலண்ட் இரு கட்சிகளுக்கும் நிறைய ஆபத்து இருப்பதாக தெரிவித்தார். அடுத்த மாகாண தேர்தலுக்கு முன்னதாக கியூபெக் கன்சர்வேட்டிவ்களுக்கு ஒரு இடம் தேவை எனவும் அவர் தெரிவித்தார். பிக்யூவை பொறுத்தவரை இது முக்கியமானது. மாகாணம் முழுவதும் நடந்த கருத்து கணிப்புகளில் அவர்கள் முன்னிலையில் உள்ளனர். இது கடந்த இரண்டு தசாப்தங்களில் அவர்கள் வென்ற வெற்றி அல்ல எனவும் அவர் தெரிவித்தார்.
அடுத்து தொடர்வது இலங்கை செய்திகள். தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி தமிழர் தாயகமெங்கும் நீதியின் ஓலம் எனும் போராட்டத்தின் வாயிலாக கையொப்பம் சேகரிக்கும் முயற்சி நடைபெறவுள்ளது.
யாழ் ஊடக மையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போதே தாயக செயலணி அமைப்பினர் இதனை தெரிவித்தனர். மேலும் கருத்து தெரிவித்த தாயக செயலணி அமைப்பினர் தமிழர்கள் மீது தொடர்ந்தும் நடைபெறும் இனவழிப்பின் சாட்சியாக யாழ்ப்பாணம் செம்மணியில் அகழ்ந்தெறியப்பட்ட மனித புதைகுழிகளில் இருந்து நூறுக்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. தமிழ் மக்களும் சர்வதேச சமூகமும் மேற்கொண்ட தொடர்ச்சியான அழுத்தங்களின் மூலமே இதுவரை பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. இதை பற்றிய கவனஈர்ப்பு நிகழ்வு அணையா விளக்கு போராட்டமாக தாயக மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் தொடர்ச்சியாக எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை தொடங்கி தொடர்ந்து ஐந்து நாட்கள் தமிழ் தாயகமெங்கும் நீதியின் ஓலம் எனும் போராட்டத்தின் வாயிலாக தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி கையொப்ப போராட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கையொப்ப போராட்டத்தின் கோரிக்கைகளாக இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி உட்பட அனைத்து மனித புதைகுழிகளுக்கும் முழுமையான சர்வதேச நீதி விசாரணை நடைபெற வேண்டும். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீது வலுவான தீர்மானம் கொண்டு வந்து அனைத்து நாடுகளுக்கும் தெளிவான நிலைப்பாடு எடுக்க வேண்டும். தமிழர்கள் மீது இனப்படுகொலை செய்த படை அதிகாரிகளுக்கு அமெரிக்கா, பிரித்தானியா, கனடா போல் அனைத்து நாடுகளும் பயணத்தடையை நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழர் இனவழிப்பில் பாதிக்கப்பட்டவர்களையும் சாட்சியங்களையும் பாதுகாக்க ஐக்கிய நாடுகள் சபை முழுமையான பாதிப்பினை உறுதி செய்ய வேண்டும். இலங்கை அரசு கையகப்படுத்தியுள்ள தமிழர்களின் பாரம்பரிய வாழ்விடங்களை விடுவிப்பதோடு தமிழர் தாயகத்தை பல்வேறு வகையில் கையகப்படுத்தும் நடவடிக்கைகளை நிறுத்த சர்வதேச நாடுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். பயங்கரவாத தடைகள் என்ற பெயரில் இன்றும் தொடரும் தமிழின அடக்குமுறைகளை நிறுத்தவும் நீண்ட காலமாக சிறைகளில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்யவும் சர்வதேச அழுத்தம் தேவை. கடந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக தொடரும் தமிழர் இனவழிப்பை நிறுத்தி ஓர் சர்வதேச நீதி பொறிமுறை மூலம் தமிழர்களின் வாழ்வுரிமையை உறுதி செய்ய அனைத்து நாடுகளும் ஆதரவு வழங்க வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் தமிழர்களின் பூர்வீக தாயகம் என்பதையும் தமிழ் மக்கள் சுயநிர்ணய உரிமை உடையவர்கள் என்பதையும் ஏற்றுக்கொண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் மற்றும் திம்பு பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் இறையாண்மை உள்ள தேச அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். மேலும் தமிழ் மக்களுக்கு வழங்கப்படும் தேச அதிகாரங்கள் எந்த காலத்திலும் மீளப்பெற முடியாத வகையில் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை சர்வதேசமும் ஐநாவும் உறுதிப்படுத்த வேண்டும் ஆகிய விடயங்களை வலியுறுத்தி நீதியின் ஓலம் என்ற கையொப்ப போராட்டம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் செம்மணியில் ஆரம்பித்து தமிழர் தாயகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறும். இந்த போராட்டம் வெற்றியடைய பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்கள், மாணவர் அமைப்புகள், சிவில் அமைப்புகள், மத அமைப்புகள், வர்த்தகர் சங்கங்கள், தொழிலாளர் சங்கங்கள், போக்குவரத்து கழகங்கள், விளையாட்டு கழகங்கள், ஊர் சங்கங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகள், புத்திஜீவிகள் மற்றும் பொதுமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரது பேராதரவும் ஒத்துழைப்பும் அவசியம் என தாயக செயலணி அமைப்பினர் தெரிவித்துள்ளனர்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முத்தையன் கட்டுப்பகுதியில் கடந்த ஏழாம் தேதி அன்று இராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போய் தேடப்பட்டு வந்த நபர் குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
இந்த நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் பொதுமக்களிடம் உடனடியாக வாக்குமூலங்கள் பெறுவதுடன் துரித கதியில் விசாரணைகளை மேற்கொண்டு குற்றத்தில் ஈடுபட்ட இராணுவத்தினருக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஏழாம் தேதி இரவு இராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போன நிலையில் தேடப்பட்டு வந்த முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முத்து ஐயன்கட்டு இடதுகரை ஜீவநகர் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான எதிர்மன்ன சிங்கம் கபில்ராஜ் எனும் குடும்பஸ்தர் முத்து ஐயன்கட்டு குளத்திலிருந்து இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறிப்பாக கடந்த ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு சடலமாக மீட்கப்பட்ட குறித்த நபர் உள்ளடங்கலாக முத்து ஐயன்கட்டு இடதுகரை ஜீவநகர் பகுதியைச் சேர்ந்த ஐவர் முத்து ஐயன்கட்டு குளத்திற்கு அண்மையில் முத்து ஐயன்கட்டு குளத்திற்கு அண்மைய பகுதியில் அமைந்துள்ள அறுபத்தி மூன்றாவது படைப்பிரிவு ராணுவ முகாம் ராணுவத்தினரால் தாக்கப்பட்டனர். இந்த நிலையில் இவ்வாறு இளைஞர்கள் தாக்கப்பட்ட சம்பவத்தினை அறிந்து அப்பகுதி மக்கள் குறித்த பகுதிக்கு சென்றபோது ஒரு இளைஞனை ராணுவத்தினர் மிக கொடூரமாக தாக்கிக் கொண்டிருந்ததாக நேரில் பார்வையிட்ட மக்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் ராணுவத்தால் தாக்கப்பட்ட இளைஞனை ஊர் மக்கள் காப்பாற்றச் சென்றபோது அவர்களையும் ராணுவத்தினர் தாக்க முற்பட்டுள்ளதாக மக்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஊர் மக்களுக்கும் ராணுவத்தினருக்கும் இடையில் இடம்பெற்ற பலத்த முரண்பாட்டினை அடுத்து ராணுவத்தினர் இளைஞனை ஊர் மக்களிடம் ஒப்படைத்தனர். இவ்வாறு ராணுவத்தினரால் தாக்கப்பட்ட குறித்த இளைஞன் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் ராணுவத்தால் தாக்கப்பட்ட ஒருவர் காணாமல் போயிருந்தார். இந்த நிலையில் குறித்த இடத்திற்கு வருகை தந்த வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ராணுவத்தின் அடாவடி செயற்பாடுகள் குறித்து நீதிபதியிடம் முறையிட்டிருந்தார். அதேபோல மக்களாலும் இதன்போது நீதிபதியிடம் முறையீடுகள் செய்யப்பட்டுள்ளன. மக்களின் முறைப்பாடுகளை போலீசாரிடம் வாக்குமூலமாக பதிவு செய்யுமாறு நீதிபதியால் இதன்போது தெரிவிக்கப்பட்டது. இத்தகைய சூழலில் இந்த விவகாரம் தொடர்பில் உடனடியாக மக்களிடம் வாக்குமூலங்களை பெறுமாறும் குற்றச்செயல்களில் ஈடுபட்ட ராணுவத்தினருக்கு எதிராக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இதன்போது போலீசாரிடம் வலியுறுத்தி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனிய மணல் அகழ்வு நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக மன்னார் பஜார் பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை ஏழாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார் பேசாலை மக்கள் கலந்து கொண்டு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர்.
மன்னார் தீவு பகுதியில் இரண்டாவது கட்டமாக காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிய காற்றாலைகளின் பாகங்கள் வாகனங்களில் மன்னார் நகர பகுதியை நோக்கி எடுத்து வரப்பட்ட நிலையில் மன்னார் தள்ளாடி சந்தியில் ஞாயிற்றுக்கிழமை மாலை மக்கள் தங்கள் எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில் தள்ளாடி சந்தி மன்னார் சுற்றுவட்ட பகுதியில் தொடர்ச்சியாக மக்களும் பொது அமைப்புகளும் இணைந்து சுழற்சி முறையில் போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் மக்களின் எதிர்ப்பையும் மீறி காற்றாலை மின் கோபுரங்களை அமைப்பதற்கான பாகங்கள் மன்னார் நகர பகுதிக்கு பலத்த போலீசாரின் பாதுகாப்புடன் எடுத்து வரப்பட்டது. எனினும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வந்தது. இந்த நிலையில் குறித்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார் பேசாலை கிராமத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் பேருந்துகள் மூலம் இன்றைய தினம் வருகை தந்து குறித்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் கலந்து கொண்டு தமது ஆதரவை வழங்கினர். குறிப்பாக மன்னார் தீவு பகுதியில் ஏற்கனவே அமைக்கப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்களினால் மீனவர்கள் பாரிய அளவில் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வந்ததோடு காற்றாலைகள் காணப்படும் பகுதிகளில் வசித்து வருகின்ற மக்கள், குறிப்பாக வயோதிபர்கள், சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டினர். மேலும் காற்றாலை கோபுரங்கள் அமைத்ததன் காரணமாக மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளினால் அண்மையில் ஏற்பட்ட மழை காரணமாக பேசாலை கிராமம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் பாரிய வெள்ள நீர் தேங்கிய நிலையில் அவற்றை கடலுக்குள் செலுத்த தாம் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்ததாகவும் அந்த மக்கள் தெரிவித்தனர். மேலும் மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வரும் கனியமணல் அகழ்வுக்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதி வழங்க மாட்டோம் எனவும் மன்னார் தீவை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும் குறித்த இரு திட்டங்களையும் நிறுத்த ஜனாதிபதி துரித நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்தனர்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜா எனும் பட்டதாரியான இளம் குடும்ப பெண் மரணத்துடன் தொடர்புடையதாக பணிநீக்கம் செய்யப்பட்ட வைத்தியர் ஒருவர் உள்ளடங்கலாக ஐவரில் மூவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த வருடம் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜா என்ற பட்டதாரியான இளம் குடும்ப பெண்ணின் மரணத்திற்கு நீதி கோரி வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. மருத்துவ கவன இனத்தால் ஏற்பட்ட அதீத இரத்தப்போக்கு காரணமாக குறித்த இளம் தாயின் மரணம் சம்பவித்துள்ளது என மருத்துவ பரிசோதனை அறிக்கை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கடமையில் இருந்த வைத்தியர் ஒருவர் உள்ளடங்கலாக இரண்டு தாதிய உத்தியோகஸ்தர்கள் மற்றும் இரண்டு குடும்ப நல உத்தியோகஸ்தர்கள் உள்ளடங்கலாக குறித்த ஐவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில் குறித்த ஐவரில் தாதிய உத்தியோகஸ்தர் ஒருவரும் இரண்டு குடும்ப நல உத்தியோகஸ்தர்களும் மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதாக எமது மன்னார் செய்தியாளர் தெரிவித்தார்.
அடுத்து இந்திய செய்திகள்.
தமிழ்நாட்டின் ஏற்றுமதி கடந்த நிதியாண்டில் வரலாற்றில் மைல்கல்லாக பதிவாகியுள்ளது.
கடந்த நிதியாண்டில் நான்கு லட்சத்து நாற்பதாயிரம் கோடி ரூபாவாக அதிகரித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் தமிழ்நாட்டின் மொத்த ஏற்றுமதி மூன்று லட்சத்து அறுபதனாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஐந்து கோடியாக இருந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் நான்கு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து நூற்று எண்பத்தி நான்கு கோடியாக அதிகரித்துள்ளது. இது இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில் பதினோரு தசம் ஒன்பது இரண்டு சதவீத பங்களிப்பினை வழங்கி இருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து ஒரு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து நூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாவும், சென்னை மாவட்டத்திலிருந்து அறுபத்தி ஐயாயிரத்து நானூற்று எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பிலும் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. திருப்பூரில் இருந்து முப்பத்தி ஒன்பதினாயிரத்து அறுநூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலும், கோவை மாவட்டத்தில் இருந்து இருபத்தி ஒன்பதினாயிரத்து எழுநூற்று அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலும் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலும், செங்கல்பட்டு மாவட்டம் இருபதாயிரத்து அறுநூற்றி நாற்பது கோடி மதிப்பிலும் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. அதில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய நான்கு மாவட்டங்களில் மட்டும் ஏற்றுமதி எழுபது சதவீதமாக உயர்ந்து மூன்று லட்சத்து எட்டாயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு கோடி மதிப்பில் ஏற்றுமதியாகி உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்து தொடர்வது சர்வதேச செய்திகள். காசா மீதான இஸ்ரேல் படைகளின் தாக்குதலில் சிக்கி உயிரிழந்த பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை அறுபத்தோராயிரத்து முன்னூற்றி முப்பதாக அதிகரித்துள்ளது.
சுமார் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் காசா சுகாதார அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களில் உயிரிழந்தவர்களில் பதினெட்டாயிரத்து ஐநூறு பேர் குழந்தைகள் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எழுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் முன்னூற்றி பதினான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இதில் நிவாரணப் பொருட்கள் விநியோக மையங்களில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் பதினாறு பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசா மருத்துவமனைகளில் ஊட்டச்சத்து குறைபாடு பிரச்சினையால் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் ஐ தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் முடிவுக்கு வருகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை எதிர்பார்க்கலாம். வணக்கம்.
Eye Tamil செய்திகள்.